பத்து பேரை ஏமாத்தினாரு, பத்து பேரை சீமா அவர் வந்து ஏமாத்திருக்காரு. அவன் எதை பத்தி கேட்டாலும் பேசுவாங்க.
என்னாச்சு?
அது பைத்தியம்.
எனக்கு ஒண்ணு இல்ல, சொன்னா நம்ப மாட்டேங்கிறாங்க.
என்ன?
அதாவது இந்த மரம் சாஞ்சி விழுந்துரும்னு அந்த ஆளுக்கு ஒரு பயம், அதனாலதான் தாங்கி பிடிச்சிட்டு இருக்காரு. இப்ப இந்த மரம் நிக்கிறதே அவர் தாங்கி பிடிச்சிட்டு இருக்க பலத்துலதான். பைத்தியமா? அண்ணே, டிபன் சாப்பிட போலீங்களா?
எந்த சேட்டையும் செய்ய முடியாது ராஜா.
நான் வேணா தாங்கி பிடிச்சுக்குவேன்.
என்னை மாதிரி ஒரு காட்டாண்ட
இத பாருங்களேன். ஐ!
தாங்க பிடிச்சு.
அதாவது இங்க இருக்கவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் மூளை குறைச்சல். நம்ம மூளையை கரெக்டா பிரயோகப்படுத்தணும்னு வையே, அவங்கள கரெக்ட் பண்ணிடலாம். ஓகே?
நோ. மெல்ல கையடி, மெல்ல. எப்படி?
இந்த ஆளை விட நீ பெட்டர்.
ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன்.
மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி.
கையடிக்கோங்க. உண்மையிலேயே மிகப்பெரிய முன்னேற்றம்.